Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. என்ன இது, அபி நமக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கா, ஆனால் நம்ம வந்து அவளுக்காக ஒரு ரெஸ்பெக்டும் நம்ம கொடுத்தது கிடையாது. அவள் நம்மளை வந்து எப்படி நினைக்கிறா, என்ன சொல்ல வரா, இது எதுவுமே நம்ம கேட்டதே கிடையாது. அபியை நம்ம வந்து ஒரு ஏதோ மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி வந்து நம்ம அவளை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு நம்ம ராகவ் வந்து இருக்காங்க. அபி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. எனக்கு வந்து உண்மை தெரிஞ்சே ஆகணும், இவர் இப்படி பண்றவர் கிடையாது, இவர் இப்படி இருக்காருன்னா அதுக்கு முழுக்க காரணமும் நான் தான், அப்படி இருக்கும்போது எல்லா தண்டனையும் எனக்கு தான் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டும் வருத்தப்பட்டுட்டும் நம்ம அபி வந்து இருக்காங்க. அபி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து ராகவ் ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. அப்போ நம்ம ராகவ் கிட்ட வந்து ஆகாஷ் மீட் பண்ண வராங்க. ஆகாஷை பார்த்ததுமே ராகவ் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அபி எப்படிடா இருக்கா, அபி இப்போ வரைக்கும் வருத்தப்பட்டுட்டு இருக்கா போலியன்றாங்க. ஆமாண்டா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கா, எல்லா தப்புக்கும் காரணம் நான் தான், அப்படி இருக்கும்போது எனக்கு தானே தண்டனை கிடைச்சிருக்கணுன்றாங்க. விடுடா, இதுக்கு போயிட்டு என்ன இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது, எதா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே நம்ம அபியை வந்து எப்படி நம்ம ராகவ் வந்து காப்பாற்ற போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.